அக்டோபர் இரண்டு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விடுதலை இரண்டு விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
என்னப்பா, ஈஸ்வரி மாப்பிள்ளையும் பாலும் பழமும் கொடுக்க கூட்டு போயாச்சா?
இப்போதாப்பா அம்மாவோட அமுச்சு வச்சுட்டு வரேன். கூட அண்ணனும் போயிருக்கான்.
சரி, நீ நம்ம சொந்தக்காரங்க கூடவே இருந்து சாப்பிட வை.
ஆ
ஏன்னா ஏற்கனவே நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு.
ஆ
பந்தியில் எந்த பிரச்சனையும் வராமல் தயவு செஞ்சு பார்த்துக்கோ.
சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
அண்ணே,
வாங்க சம்பந்தி அம்மா,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
சரவணனுக்கும் ஈஸ்வரிக்கும் இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலான்னு சொல்றாங்க. பையனோட வீட்ல வைக்கிறது தான் பொதுவான சம்பிரதாயம். அதனால பால் பழம் கொடுத்ததும் ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்களா? என் பொண்ணையும் சின்னவனையும் அதுக்கான ஏற்பாடையெல்லாம் நான் பண்ண சொல்லிடுறேன். என்ன சொல்றீங்க?
ஏற்பாடா? என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க? தரையில் ஒரு பாயை விரித்து ரெண்டு தலகாணி போடுறதெல்லாம் ஒரு ஏற்பாடா? ஏங்க, உங்கள் வீட்டில் நடக்கிறது தான் சம்பிரதாயம்னு சொல்கிறீங்களே, அதுக்கான வசதி உங்கள் வீட்டில் இருக்கான்னு யோசிச்சிங்களா? என் பொண்ணு ஏசிலேயே படுத்து பழக்கப்பட்டவ. உங்கள் வீட்டில் இருக்கிறதோ பழைய காலத்து சீலிங் ஃபேன். அதை கூட விடுங்க, உங்கள் வீட்டில் தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னு சொல்கிறீங்களே, அதுக்கு ஒரு நல்ல கட்லாவது இருக்குதா சொல்லுங்கள்? இந்த லட்சணத்தில் உங்கள் வீட்டில் எப்படிங்க சாந்தி முகூர்த்தம் பண்ண முடியும்? அதுவும் வாய் கூசாமல் வந்து கேட்குறீங்க. சாந்தி முகூர்த்தம் தான் அவங்க வாழ்க்கையோட ஆரம்பம். ஆரம்பமே சரியில்லைன்னா அதுக்கு பிறகு உள்ளதெல்லாம் எப்படிங்க விளங்கும்? நீங்களே சொல்லுங்க. இந்த பாருங்க, என் பொண்ணோட சாந்தி முகூர்த்தத்தை பிச்சைக்காரத்தனமாலாம் நடத்துறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் என் பசங்கிட்ட சொல்லி பெரிய ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்கு எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேன். நீங்கள் அதை விட்டுருங்க.
இப்ப என்ன சொன்னீங்க? பிச்சைக்காரத்தனமாவா? என்ன வார்த்தை சம்பந்தி பேசுறீங்க? ஏன் எங்க வீட்டுக்கு வந்து சம்பந்தம் பேசுறப்ப இந்த பிச்சைக்காரத்தனமான குடும்பத்துல தான் உங்க பொண்ணை கட்டி கொடுக்க போறீங்கன்னு உங்களுக்கு தோணலையா? என்னமோ ஏசி இல்ல கட்டில் இல்லன்னு அசிங்கப்படுத்துறீங்க. அன்னைக்கு உங்க கண்ணுக்கு அதெல்லாம் தெரியலையா? நாங்களா ஒன்னும் உங்க வீட்டு படியேறி வந்து பொண்ணு கேக்கல, நீங்க தான் வந்தீங்க. இப்ப இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுறது எந்த வகையில நியாயம்?
என்னாச்சு?
வாங்க.
என்ன வாக்குவாதம்?
அட, சாந்தி முகூர்த்தம் இவங்க வீட்டில் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வசதி பத்தாதுன்னு சொன்னால் இப்படி கத்துறாங்க.
அதுக்கு?